இந்த தெய்வம் இவங்களை காத்து ரட்சிக்கவே வெயிட் பண்ணிகிட்ருக்குன்னு சொல்லலாம்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, Triple E with specialization in electric vehicles and energy engineering.
முருகன்னாலே special இந்த காலத்தில். முருகர் எல்லா கடவுள் எல்லா ஊரில் இருக்கிற முருகனும் எல்லா ராசிக்கும் செட் ஆகுது. ஆனால் நான் ரீசெண்டாக ஒவ்வொரு ராசிக்கும் 5-6 முருகர் வழிபாடு ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதில் 2-3 முருகன் மட்டும் நான் சொல்கிறேன். இது நான் பரிகாரமாக கொடுத்து சக்ஸஸ் ஆன முருகனை நான் இங்கே சொல்ல போகிறேன். அப்போ சக்ஸஸ் ரேட் இருக்கிற முருகன் அப்படின்னு சொல்ல போகிறேன். சிவனும் சக்தியும் சேர்ந்து தான் ஒரு இது. எப்பவுமே சிவனை மட்டும் கும்பிட்டுருவோம், அம்பாளை கும்பிட மறக்கூடாது. அப்போ ரெண்டு தெய்வத்தையும் கும்பிடும்போது அந்த சிவாலயங்கள் வழிபாட்டோட பூர்த்தி அடைங்கிறது நிதர்சனமான உண்மை.
Taste Daily. Taste the Daily.
உங்கள் வாழ்வில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் 11 நாட்களில் தீர்வு காண அணுகவும் வாராகியம்மன் ஜோதிட நிலையம்.
ஆன்மீக கிளிட்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது சோதியுள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமச்சிவாயவே. ரொம்ப அற்புதமான இந்த நாளில் உங்கள் வாழ்க்கையில் எல்லா வளமும் நிலைக்கட்டும். அதற்கான வழிகாட்டும் பதிவுகளாக தான் நம்மளுடைய ஆன்மீக கிளிட்ஸில் கொடுத்துட்ருக்கோம். குறிப்பாக ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் உரிய வழிகாட்டுதல் நம்மளுடைய பதிவில் நீங்கள் பார்த்துட்டு வந்துட்டுருக்கீங்க. அந்த வகையில் இன்றைக்கு ஒரு மிக முக்கியமான பதிவினுடைய ஆரம்பம் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா எல்லோருக்குமே வந்து இறைவன் மீது ஒரு தனித்துவமான நம்பிக்கை உண்டு. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு இடத்துல ஒரு வைப் செட் ஆகி அந்த கோவிலுக்கு தொடர்ந்து போவாங்க. அந்த வைப்பு மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் உரிய தெய்வங்கள்னு இருக்காங்க. குறிப்பாக ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் முருகப்பெருமான் அப்படின்ற முருகக்கடவுளை பொதுவாக எல்லோருக்குமே பிடிக்கும். ஆனால் இந்த இடத்துல இருக்கக்கூடிய இந்த கடவுளை போய் நீங்கள் குறிப்பாக வணங்குனீங்கன்னா உங்களுக்கு கூடுதல் பலன் கிடைக்கும் அப்படின்னா அந்த வாய்ப்பை நாம ஏன் விடணும்? அந்த வகையில் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் உரிய முருகப்பெருமான் யார், உரிய பெண் தெய்வங்கள் என்ன அப்படின்றத டீட்டெயிலாக நம்ம இந்த பதிவுகளில் பார்க்க போகிறோம். இவற்றை பற்றி மிக விளக்கமான ஒரு பதிவை கொடுக்கறதுக்காக நம்மிடையே ஜெனட்டிக் அஸ்ட்ராலஜர் அப்படின்னு சொல்லுவாங்க, ஜோதிட சிரோன்மணி அப்படின்னு எல்லோராலும் பாராட்டப்படக்கூடிய டாக்டர் சுபம் விஜயகுமார் அவர்கள் நம்மிடையே காத்துட்ருக்காங்க. வாங்க அவரை சந்திக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும். உங்களை பார்க்கும்போதே நிறைய பேருக்கு இன்னைக்கு எங்களுக்கு ஒரு நல்ல தகவல் கிடைக்க போகுதுன்ற நம்பிக்கையோடு காத்துட்டு இருப்பாங்க. ஸோ எல்லாரையுமே, எல்லா மனிதர்களையுமே இந்த 12 ராசிக்குள்ளே நம்ம வந்து அடக்கிடுறோம். ஆனால் இந்த 12 ராசிக்காரர்களுக்கும் உரிய கடவுள் அப்படின்ற உடைய தேடல் இப்போ அதிகமாக இருக்குது. எங்கே பார்த்தாலும் ஆலயங்களை பற்றி தான் போய்கிட்டு இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது 12 ராசிக்காரர்களுக்கு உரிய தெய்வங்கள் இதை பற்றி ஒரு பதிவை நீங்கள் கொடுக்கும் பொழுது அது எங்களுக்கு பலன் தரும் வகையில் அமையும். அதை பற்றி சொல்லுங்கள்.
நிச்சயமா. அதாவது முருகன்னாலே ஸ்பெஷல் இந்த காலத்தில். முருகர் எல்லா கடவுள் எல்லா ஊரில் இருக்கிற முருகனும் எல்லா ராசிக்கும் செட் ஆகுது. ஆனால் நான் ரீசெண்டாக ஒவ்வொரு ராசிக்கும் 5-6 முருகர் வழிபாடு ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதில் 2-3 முருகன் மட்டும் நான் சொல்கிறேன். இது நான் பரிகாரமாக கொடுத்து சக்ஸஸ் ஆன முருகனை நான் இங்கே சொல்ல போகிறேன். அப்போ சக்ஸஸ் ரேட் இருக்கிற முருகன் அப்படின்னு சொல்ல போகிறேன். இப்போ மேசத்திலிருந்து meenam வரை ஒவ்வொரு ராசியும் பெண் தெய்வமும் கேட்டிருக்கீங்க, உறுதியாக சொல்கிறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மேச ராசி வரும். இந்த மேச ராசிக்கு உண்டான முருகர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பழனி. இந்த பழனி முருகர் வழிபாடு மிகுந்த சிறப்பு கொடுக்கும். அது செவ்வாய்க்கிழமை அன்று வழிபாடு செஞ்சுட்டு வரும் பொழுது ரொம்ப நல்லாயிருக்கு. எவ்வளோ பெரிய கஷ்ட நஷ்டத்தில் இருந்தாலும் மீண்டு வரக்கூடிய சூழ்நிலை இந்த முருகர் அந்த இதை ஏற்படுத்தி கொடுத்தார். இந்த ராசி தத்துவப்படி மலை குன்றிருக்கிறவனம் குமரன் அப்படின்னு சொல்கிற மாதிரி செவ்வாய்ங்கிறது ஒரு கிரி மலை அதை குறிக்கும். அந்த அம்சத்தில் வராரு. இன்னொரு முருகன் இருக்குது ரத்னகிரி. அப்போ ரத்னகிரியில் இருக்கிற முருகனும் பழனி முருகனும் இந்த மேசராசிக்கு அம்சமாக வந்திருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பெண் தெய்வம் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. பெண் தெய்வம் இந்த மேச ராசிக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வருகிற பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையில் இருக்கிற உண்ணாமலை அம்மன். இந்த தெய்வம் இந்த இவங்களை காத்து ரட்சிக்கவே வெயிட் பண்ணிகிட்ருக்குன்னு சொல்லலாம். அதாவது ஒரு முறையாவது வாழ்வில் சந்தித்து இவங்க மனமுருகி வேண்டுதல் செய்யும் பொழுது இந்த பெண் தெய்வத்துக்கு ஒரு சிறப்பு என்னென்னா அந்த இடத்துல ஒரு அன்னதானம் கொடுக்கலாம், அல்லது அன்னதானம் அங்கே சாப்பிட்லாம். அந்த பெண் அம்சங்கிறது சந்திரன், சந்திரன்கிற தாய் அம்சம், தாய்ங்கிறது உணவு அம்சமாக வருது. அப்போ அந்த இடத்துல உணவு சம்மந்தப்பட்டு ஒரு முறை சென்று மனசை வேண்டும் பொழுது கடன் தொந்தரையோ குடும்ப பிரச்சனை எதாக இருந்தாலும் மீட்டு கொண்டு வந்தது சக்ஸஸ்ஃபுல்லாக நிறைய பார்த்துருக்கோம்.
ஸோ மேஷ ராசிக்காரருக்கு உரிய முருகப்பெருமானும் பெண் தெய்வத்தையும் சொன்னீங்க. குறிப்பாக அன்னதானம் செய்யறது மிக சிறப்பு அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. மிக்க சிறப்பு சார். அடுத்து ரிஷப ராசிக்காரருக்கு உரிய தெய்வங்களை பற்றி சொல்லுங்க.
ரிஷபராசிக்கு உண்டான முருகன் அப்படின்னா thiruparankundram murugan. இந்த முருகன் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. அதுக்கப்புறம் இந்த சென்னையில் இருக்கிற வடபழனி முருகனே சக்ஸஸாக இருக்குது. இந்த வடபழனிக்கு ஒரு கதை உண்டு. அதாவது மற்ற கோயிலில் புராண கதைகள் வந்துருக்கும். இந்த vadapalani murugan பார்த்திங்கன்னா கனவுல வந்து வந்த கதையாக இருக்கும். பக்கத்தில் திருத்தணியும் உண்டு, நிறைய கோயில்கள் சிறுவாபுரி முருகனும் உண்டு. இந்த மாதிரி இருக்கிற இடத்துல இந்த vadapalani murugan நீங்கள் இந்த ரிஷபராசிக்காரங்க ஒரு முறை அது செவ்வாய்க்கிழமை அன்று சென்று வழிபாடு செஞ்சு ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஒரு சிலருக்கு செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமை ரெண்டு கிழமையில் கொடுத்துருக்கேன். இந்த ரெண்டு கிழமையில் பண்ணிங்கன்னா ரொம்ப மிகுந்த சிறப்பாக இருக்கும். இதில் குடும்ப பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகள், தொழில் ரீதியாக ஏற்பட்டது, மன சங்கடங்கள், இது குழப்பங்கள் நிறையா இருந்தாலும் அப்படியே தன்னை மீண்டு வரக்கூடியது, வீழ்ந்தவரே பல வகை மீண்டு வரக்கூடிய அம்சம் இந்த ரிஷபராசிக்கு இந்த முருகன் கொடுத்துருக்காரு. அடுத்து பார்த்திங்கன்னா பெண் தெய்வம். இந்த பெண் தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இதுக்கு பார்த்திங்கன்னா காஞ்சி காமாட்சி அம்மன். காஞ்சி காமாட்சி அம்மன் ஒரு முறையாவது வாழ்வில் இந்த ரிஷபராசிக்காரங்க போய் தரிசனம் செஞ்சே ஆகணும். அது வெள்ளிக்கிழமை என்று செஞ்சு பொதுவாக இந்த இடத்துக்கு போகும் பொழுது வாழைப்பழம் வச்சு சிறப்பாக பார்த்திங்கன்னா சந்திரனோட அம்சம் சுக்கிரன் அங்கே இருக்குது. அங்கே வாழைப்பழம் பொதுவாகவே அர்ச்சனை பண்ணிக்கிறது தேங்காய் வாழைப்பழம் வச்சு அர்ச்சனை பண்ணணும், அது ரொம்ப சிறப்பு. இதில் இந்த இதுக்கு போகும்போது பழங்கள், அந்த பழம் பார்த்திங்கன்னா காயாக இருந்துடக்கூடாது, அது ஒன்று மட்டும்தான். இங்கே ஒரு சிலர் இந்த காயாக போயிடுவாங்க. பழமாக வச்சு கும்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கு. இது சக்ஸஸ் ரேட் நிறையா இருக்குது. நான் லைவாக கொடுத்து சக்ஸஸ் ஆனது.
வீழ்ந்தவரையும் மீட்டெடுக்கக்கூடிய அற்புதமான இரண்டு ஆலயங்களை பற்றி சொல்லிங்க. அது வந்து ரிஷப ராசிக்காரர்களுக்கு மிகவும் பொருத்தமான ஆலயங்களாக சொல்லியிருந்தீங்க. அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது மிதுன ராசிக்காரர்கள். அவர்களுக்குரிய முருகப்பெருமான் ஆலயமும் பெண் தெய்வமும் சொல்லுங்க.
முருகப்பெருமான் பார்த்திங்கன்னா இது thiruthani murugan. இந்த thiruthani murugan கோயில் இந்த மிதுன ராசிக்கு மிகுந்த சிறப்பாக இருக்குது. இதில் 2-3 கோயில் இருக்குது. இதே பார்த்தீங்கன்னா கழுகுமலை அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கேன், கோவில்பட்டி ஏரியா, அந்த ஏரியாவில் இருக்கிறவங்களுக்கு அந்த கோயில் கொடுத்துருக்கேன். சக்ஸஸ் ரேட் ஜாஸ்தியாக இருக்குது. கோபிச்செட்டிப்பாளையம் பக்கத்தில் பச்சைமலை முருகன் இருக்குது. அது ஹில் ஸ்டேஷன் பக்கத்தில் மாதிரி இருக்கும் பச்சைமலை முருகன். இந்த 3 கோயிலுமே இந்த மிதுன ராசிக்கு. மிதுனம்ங்க இரட்டைத்தன்மை, அது புதனை குறிக்கும், அது பச்சையை குறிக்கும். அந்த காரகத்துவத்து வழியை தான் பச்சை முருகன் கொடுத்து பார்த்தது. சக்ஸஸ் ரேட் ஜாஸ்தியாக இருக்குது. இது ஒருத்தங்க கவர்மெண்ட் எம்ப்ளாயி, அவங்க ரொம்ப கஷ்ட கடன், அவங்களே கடனில் மீண்டு வர முடியாமல் தவிச்சிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு கொடுக்கும் பொழுது படிப்படியாக அவங்களுக்கு அந்த ப்ரொமோஷன், ரொம்ப நாள் தடைப்பட்ட ப்ரொமோஷன் வந்து அடுத்த சக்ஸஸ் ரேட் போகும் பொழுது அப்படியே மீண்டு வந்தாங்க. இப்போ முருகன் அவங்களை கை விடலைங்கிறது உறுதியாக சொல்லலாம். அடுத்து பார்த்திங்கன்னா நீங்கள் பெண் தெய்வம், இந்த இதுக்கு பார்த்திங்கன்னா சிதம்பரத்தில் இருக்கிற சிவகாமி அம்மன். சிவகாமி அம்மன் தான் ரொம்ப சிறப்பு. இந்த தெய்வம் இது பார்த்திங்கன்னா நம்ம போகும்போது நடராஜர் கும்பிடுவோம், அங்கே இருக்கிற சாமி விஷ்ணு பகவான் கும்பிடுவோம். ஆனால் அங்கே இருக்கிற சன்னதியில் ஒரு அம்மா கூட்டு நான் இருக்கேன் பாருங்க பாருங்கன்னு மிதுனராசிக்கு சொல்லிகிட்டு இருக்காங்க. இது மாதிரி அங்கே யாரை போனாலும் இந்த அம்பாள் வழிபாடும் பண்ணிக்கணும். எப்பவுமே ஒரு சிவன் கோயிலில் போனால் அது அம்பாளை வேண்டிக்கிட்டால் மட்டும்தான் பூர்த்தி அடையும். சிவனும் சக்தியும் சேர்ந்து தான் ஒரு இது. எப்பவுமே சிவனை மட்டும் கும்பிட்டுருவோம், அம்பாளை கும்பிட மறக்கூடாது. அப்போ ரெண்டு தெய்வத்தையும் கும்பிடும்போது அந்த சிவாலயங்கள் வழிபாட்டோட பூர்த்தி அடையுங்கிறது நிதர்சனமான உண்மை.
மிதுன ராசிக்காரர்களுக்கு சிறப்பான ஆலயங்களுடைய ரெக்கமெண்டேஷன் நீங்கள் கொடுத்துருக்கீங்க. Thank you sir, ரொம்ப நன்றி. அடுத்து எல்லோருமே காத்திருக்கக்கூடியவங்க கடக ராசிக்காரர்கள். ஏன்னா அவங்களுக்கு இப்போதான் கஷ்ட காலத்திலிருந்து எப்படா எங்களுக்கு வழி கிடைக்கும் அப்படின்னு ரொம்ப தவிச்சிட்டு இருக்காங்க. அவங்களுக்குரிய முருகப்பெருமானும் பெண் தெய்வமும் நீங்கள் சொல்லுங்க.
இப்போ கடகராசிக்கு கேட்டனால சொல்கிறேன், அகப்பட்டவனுக்கு அஷ்டம சனிங்கிற மாதிரி இந்த கடகராசிக்காரங்க பாவம் பல இன்னல்கள், குடும்ப பிரச்சனையாகவும் தொழில் ரீதியாகவும் இருக்கும், பிரிந்தவர்கள், பிஸ்னஸ் பார்ட்னர், பல கஷ்டங்கள் இருக்குது. இதில் முருகர் வழிபாடுங்க, அது நீர் தத்துவங்க, அது நீர் வீடு, நீர் தத்துவத்தில் இருக்குது. இவங்களுக்கு இருக்கிற பார்த்திங்கன்னா திருச்செந்தூர் முருகன் வழிபாடு மிகுந்த சிறப்பாக இருக்குது. ரெண்டாவது வயலூர் முருகன், திருச்சி பக்கத்தில் இருக்க வயலூருங்கிற இந்த ஊரில் இருக்கிற முருகனாக இருக்கலாம். ஏன்னா வயல் வெளியே குறிக்கிறது. ராசி தத்துவத்தில் அந்த பேருள்ள அம்சத்தில் தான் கொடுக்குறேன். இந்த ரெண்டு கோயிலுக்கும் போய் கும்பிட்டுட்டு வரணும். திருச்செந்தூர் போகிறவங்க தவறாமல் வள்ளி குகையை பார்த்துட்டு வரணும். அது அருகில் தான் வள்ளி குகை இருக்குது. வள்ளி குகை போயிட்டு வந்தால் மிகுந்த சிறப்பு. இதில் ஒரு சில ராகு கேது ஜாதக ரீதியாக ராகு கேது இருக்கும், இந்த கேது அம்சம் இருக்கும். கேதுங்கிற சித்தரை குறிக்கும். அப்போ அங்கே ஒரு சித்தர்கள், 3 சித்தர்கள் கூட இருக்குது. இப்போ திருச்செந்தூர் போகிறவங்க திருச்செந்தூர் வழிபட்டுட்டு வள்ளி குகையும் கும்பிட்டுட்டு சித்தரையும் வழிபட்டுட்டா சிறப்பு. விட்டுருவோம். ஏன்னா அவ்வளோ தூரம் போகிறவங்க அது போயிட்டு வந்தால் ரொம்ப நல்லது. முதல்ல அந்த கடலில் குளிச்சுட்டு அந்த ஆழி தீர்த்தம் பண்ணிவிட்டு அதுதான் ப்ரொசீஜரு. இது பண்ணாலே போதும். இந்த ராசிக்கு உண்டான பெண் தெய்வம் ஒன்று இருக்குது. இது பார்த்திங்கன்னா சங்கரங்கோயிலில் இருக்கிற கோமதி அம்மன். இந்த சங்கரங்கோயில் பார்த்திங்கன்னா இதில் 3 தெய்வங்கள் ஒன்றா இருக்கும். சங்கரீஸ்வரர், அப்புறம் சங்கர நாராயணன், சங்கரனும் அதாவது சிவனும் பெருமாளும் சேர்ந்து பாதி பாதி ரூபமாக இருப்பாங்க. அடுத்தது கோமதி அம்மன். இந்த கோமதி அம்மனுக்கு என்ன சொன்னால், இந்த கோயில் பின்னாடியே புற்றுமண் இருக்கும். இந்த புற்றுமண் தான் ஸ்பெஷல். அங்கே வழிபட்டுட்டு புற்றுமண் எடுத்துகிட்டு வரலாம். எடுத்துகிட்டு வந்து ஒரு சிலர் தோல் நோய் சம்மந்தப்பட்டவங்களுக்கு புற்றுமண் பண்ணுறாங்க. குளிக்கும் பொழுது தண்ணியில் கொஞ்சம் போட்டுட்டு ஒரு சிலர் நெத்தியில் வைக்கிறது, இந்த மாதிரி கூட பண்ணலாம். இந்த புற்றுமண் மிகுந்த சிறப்பு. கேன்சர் சம்மந்தப்பட்டதுக்கெல்லாம் நான் இந்த மாதிரி பண்ணியிருக்கேன். பட் மருத்துவம் பார்க்கணும், இருந்தாலும் ஒரு நம்பிக்கை ரீதியாக புற்றுமண் சம்மந்தப்பட்டது ரொம்ப க்யூர் ஆகிருக்கு இந்த கேன்சர் சம்மந்தப்பட்ட இந்த கடகராசி அந்த அம்சத்துக்கு.
வழி கிடைக்காதான் பார்த்துட்டு இருக்கிற கடகராசிக்காரர்களுக்கு திருச்செந்தூருக்கே மீண்டும் வழி காமிச்சிருக்கீங்க, மிக்க நன்றி. அடுத்து சிம்ம ராசிக்காரர்களுக்கு உரிய முருகப்பெருமானும் பெண் தெய்வமும் எங்களுக்காக சொல்லுங்க.
இப்போ சிம்மராசி அப்படின்னு வரும்போது தகப்பன் சாமி சுவாமி மலை தான் பிரணவ மந்திரம். அதாவது சிவனுக்கே சொன்னது இந்த முருகன் சொன்ன பிரணவ மந்திரம். அந்த சுவாமிமலை கும்பகோணம் அருகில் இருக்கிற சுவாமிமலை முருகன் மிகுந்த சிறப்பாக இருக்குது. வாழ்க்கையில் பொதுவாக எல்லா ராசிக்காரங்களையும் போகணும்னு ரெக்கமெண்ட் பண்ணுவேன். ஏன்னா வாழ்வில் ஒரு ஒளிவட்டம் கிடைக்கணும், ஒரு பிடிபடலை, தலைமை பொறுப்பு வேணும். இது பொலிட்டிக்கலில் இருக்கிறவங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். இப்போ இந்த ராசி அம்சம் சிம்மம்ங்கிறது சூரியன் அரசாங்கத்தையும் குறிக்குது. அப்போ பொலிட்டிக்கல் இருக்கிறவங்களுக்கு ஒரு மேல் நோக்கி வரணும், கவர்மெண்ட் எம்ப்ளாயி, டாக்டர் சம்மந்தப்பட்டதுக்கெல்லாம் இந்த கோயில் சக்ஸஸாக இருக்குது. இந்த simmam அப்படிங்கிறதுல பார்த்திங்கன்னா இந்த ராசி ரொம்ப நல்லாயிருக்கு. இன்னொரு கோயில் கொடுத்துருக்கேன், காங்கேயம் பக்கத்தில் சிவன் மலை. இந்த சிவன்மலை கோயில் ரொம்ப சிறப்பாக இருக்குது. நான் பிரசனம், அதாவது சோழி பிரசனம் நான் பார்ப்பேன். சோழி பிரசனத்தில் பார்க்கும்போது அவங்களுக்கு இந்த சிம்மராசி அதில் வந்த அம்சம் தான் இந்த காங்கேயம் பக்கத்தில் சிவன்மலை. இது கொடுத்து கண்கூடா பதம் போய் வழிபட்டுட்டு வித்தின் 2 டேஸில் எனக்கு ரிசல்ட் சொல்லியிருக்காங்க. அதாவது வாழ்க்கையை முடிச்சுக்கலாமா இருந்த நிலைமையிலிருந்து ஒரு பெரும் உதவி கிடச்சி மீண்டு வந்தாங்க. அப்போ அந்த பிரசனத்தில் வந்ததுனால இந்த சக்ஸஸ் ரேட் ஜாஸ்தியாக இருக்குங்க. இதுக்கப்புறம் இதே பெண் தெய்வம் வரும். பெண் தெய்வம் பார்த்திங்கன்னா நெல்லை காந்திமதி அம்மன், திருநெல்வேலியில் இருக்க காந்தி அம்மன் நெல்லையப்பரை தரிசிப்பாங்க. ஆனால் அதே மாதிரி சிவன் கோயில் இருக்கிறனால சிவனை தரிசிட்டு இந்த நெல்லை காந்தியம்மன் இங்கே உறுதி அர்ச்சனை பண்ணிக்கணும். இந்த ராசிக்காரங்க போய் பொதுவாக பார்த்திங்கன்னா சிவனுக்கு மட்டும் அர்ச்சனை பண்ணிவிட்டு வந்துடுவாங்க. இந்த இடத்துல போய் அர்ச்சனை பண்ணி அங்கே இருக்கிற குங்குமம் வீட்டுக்கு கொண்டு வந்து நம்ம பெண்களாக இருந்தாலும் சரி குங்குமம் போட்டு வச்சுக்கலாம். இப்போ இந்த சிம்மராசிக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா கண்டகச்சனி வேறு போயிட்டுருக்கு. இந்த சிம்மராசிக்கு 7 சனி போயிட்டுருக்கலாம். கணவன் மனைவி பிரச்சனை இருக்கும், தொழில் உறுதியாகுமா ஆகாதா, அடுத்த நிறைய பேர் ஜாபு என்ன ஆகும் அப்படின்னு ஒரு குழப்பம் இருக்குது. பொருளாதார ரீதியாகவும் கணவன் மனைவி அந்யூன்யங்கள் எல்லாமே இருக்குது, பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப் நமக்கு. அதனால் அங்கேருந்து குங்குமம் கொண்டு வந்து பயன்படுத்துவது சிறப்பாக இருக்குது. பொதுவாகவே இந்த கணவன் மனைவிக்கு பெண்கள் சம்மந்தம் குங்குமம் நல்லா இருக்குது.
சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஒரு சிறப்பான வழி காமிச்சிங்க, மிக்க நன்றி. அடுத்து நம்ம பார்க்க போறது kanni ராசி. kanni ராசிக்காரர்களுக்கு உரிய முருகப்பெருமான் பெண் தெய்வம்.
இதை கன்னிராசிக்கு தான் ஒரு ஸ்பெஷல் இருக்குது. என்ன அப்படின்னா, குழந்தை வேலப்பர் அப்படின்னு வர தமிழ்நாட்டில் இருக்க எந்த கோயிலுக்கு வேணால் போகலாம், இந்த ஊர் அப்படின்னு இல்லை. ஏன்னா அது கன்னிங்கிறது பாலனை குறிக்கும், பால அப்படின்னு மீனிங்கில் வரும், பாலதண்டாயுதபாணி மாதிரி. இந்த குழந்தை வடிவத்தில் இருக்கிற எந்த குழந்தை வேலப்பர் அப்படிங்கிறது இது பார்த்திங்கன்னா தேனி பக்கத்தில் ஒன்று இருக்குது, பழனி அருகில் ஒன்று இருக்குது, வேறு ஊர்லேயும் இருக்குது. அப்போ அந்த அம்சம் உள்ள எந்த கோயில் போனாலும் சக்ஸஸ். அடுத்தது பார்த்திங்கன்னா வள்ளியூர் முருகன். வள்ளியூர் முருகன்னாலாம் கொடுத்து நானே பிரமிச்சதில் உண்டு. அது சொன்ன அடுத்த நாளே கிளம்பியில் போய் பார்த்துருக்காங்க. இப்போ அந்த ரெண்டு தெய்வ கோயில்களும் போய் வழிபாடு கன்னிராசிங்க ஒரு முறையாவது போயிடணும் வாழ்க்கையில். நல்லது நடந்தாலும் சரி கெட்டதுனாலும் ஒரு முறை முருகர்கிட்ட போய் ஒரு மனமுருகி வேண்டிக்கிட்டால் அவங்களுக்கு நல்வழிப்படுத்துகிறாருங்கிறது. அது கையை பிடிச்சி வாழ்க்கையில் கூட்டுட்டு போய் நல்வழி காட்டுறார். இவருக்கு எது நல்லதோ அதை மட்டும்தான் இவங்களுக்கு கொண்டு வந்து தருகிறார். அந்த அளவுக்கு சிறப்பு மிக்க இந்த இரண்டு கோயில்கள் இருக்குது.
குழந்தையின் பெயர் ஆரம்பிக்கக்கூடிய எல்லா ஆலயம் இப்போ இல்லை பாலதண்டாயுதபாணி, பாலன் ஆரம்பிக்கிறது, பாலமுருகன், பாலதண்டாயுதபாணி அப்படி ஆரம்பிக்கக்கூடிய எந்த ஆலயம் வேணாலும்.
ஆமாம், பால கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டிங்க. பால, ஆமாம், எல்லா கோயிலும் குழந்தை வடிவத்தில் இருக்கணும், இல்லை பால அப்படின்னு மீனிங் வர்றது. பாலமுருகன், பாலதண்டாயுதபாணி. இந்த ஏன்னா kanni வீடுங்கிறது சிறு குழந்தைகளை குறிக்கும், சப்த கன்னிகள்னு சின்ன இதாக குறிக்கும். அந்த தத்துவத்தை அடிப்படையில் ராசியோட தத்துவத்தில் எடுக்கிறோம். பொதுவாக பார்த்திங்கன்னா இந்த இதுக்கு புதன்கிழமை நான் கொடுத்தேன். பொதுவாக நம்ம செவ்வாய்க்கிழமை தான் கொடுப்போம், இல்லை நட்சத்திரம் கொடுப்போம். இது புதன்கிழமை கொடுத்துருக்கேன். ஆனால் அங்கே மிருகசீரிசம்னு ஒரு நட்சத்திரம் இருக்குது, அது செவ்வாய் நட்சத்திரம். அந்த நட்சத்திரம் அன்று கூட போயிட்டு வரலாம். இப்போ புதன்கிழமை போயிட்டு வந்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த ராசிக்குன்னு ஒரு பெண் தெய்வம் இருக்குது. இந்த தெய்வம் பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். அது வாழ்க்கையில் சக்ஸஸ்ஃபுல், அடுத்தடுத்த படிநிலைக்கு கொண்டு போகக்கூடியது. இது கன்னியாகுமரியில் இருக்கிற பகவதி அம்மன். நிறைய பேர் போயிட்டு வந்திருப்பாங்க. அது மூக்குத்தி அம்மன் சொல்லுவாங்க, அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. பகவதி அம்மன் இந்த kanni ராசிக்கு தகுந்த தெய்வமே அதுதான். நிறைய kanni ராசிக்காரங்க பார்த்திங்கன்னா இப்போ இந்த சந்திரன் அவங்க மேலே கேது கோச்சார ரீதியாக இருக்குது. நிறைய பேர் மனக்குழப்பங்கள், வியாதிகள் சம்மந்தப்பட்டது இதெல்லாம் நிறைய இருந்திருக்கு. ரீசெண்டாக நான் கொடுக்குறது இந்த கோயில் தான். ஒரு முறை கன்னியாகுமரி போய் நீங்கள் டூரிஸ்ட் போகிறீங்களோ இல்லையோ, பகவதி அம்மனை வழிபாடு பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் அமர்ந்து ஒரு மணி நேரம் அந்த சன்னதி அருகில் உட்காரணும். அப்போ அந்த உட்காரும்போது அந்த வைப்ரேஷன் நீங்கள் அதை ஃபீல் பண்ண வைக்கிறதுக்காக தான். நீங்கள் இந்த நேரத்தை ராகு கேது பரிகாரம் பண்ணிக்கிறதெல்லாம் விட இந்த சிறப்பாக இருக்குது. கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு பெண் தெய்வம்ங்கிறது இவங்களுக்கு இவங்க போக வேண்டியது ஒரு புதன்கிழமை கொடுக்கலாம். புதன் இன்னொன்று அஸ்த நட்சத்திரம் அன்று சென்றால் சிறப்பாக இருக்குது. ஒரு பௌர்ணமி எல்லாம் இல்லை ஒரு அஸ்த நட்சத்திரம், இந்த ரெண்டும் கலந்த இந்த நாளில் கூட போகலாம். அப்போ இந்த ராசிக்கு ரொம்ப சிறப்பானது அஸ்த நட்சத்திரம் ஒட்டி இருக்கிற பகவதி அம்மன்.
இல்லை, இன்னைக்கு இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு இது ஒரு விழிப்புணர்வாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா கன்னியாகுமரின்னு சொன்னாலே எல்லோருக்கும் டூரிஸ்ட் ஸ்பாட் தான் நினைவுக்கு வரும். கன்னியாகுமரி அம்மனையே எடுத்து சொல்லியிருக்கீங்க, மிக்க நன்றி. அடுத்த ராசியாகிய துலாம் ராசிக்காரர்களுக்குரிய முருகப்பெருமான் பெண் தெய்வம் சொல்லுங்க சார்.
இந்த துலாமுக்கு ஒரு ஸ்பெஷல் என்னென்னா, துலாம் காலபுருஷனுக்கு ஏழாவது வீடு. ஏழாவது ஒரு ராசியிலே ஏழாவது வீடு தான் திருமணத்தை குறிக்கும். இப்போ திருமணம் அப்படின்னு வருகிற, கல்யாணம் வருகிற அப்படின்னு ஒரு கல்யாண விநாயகர். அந்த கல்யாண விநாயகர் கோயில் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த கோயில் கல்யாணம் அதில் சிறப்பம்சம்னா அங்கே ஒரு திருமணம் நடக்கிற கோயிலாக இருக்கணும். அப்போ கல்யாண முருகன் கோயில் தான் நிறைய பேர்த்துக்கு கொடுத்துருக்கேன். இது சக்ஸஸ் ரேட்டு ஜாஸ்தி. இன்னொன்று, வள்ளி தெய்வானையோடு சேர்ந்த குடும்பம். அது குடும்ப பெண் ராசி, சுக்கிரனோட அம்சம். அப்போ முருகன் வள்ளி தெய்வானையோடு இருக்கணும், குடும்பத்தோடு இருக்கிற மாதிரி. அப்படி போகும்பொழுது துலாம் ராசிக்கு அதுதான். இந்த ராசிக்கு பார்த்திங்கன்னா சுக்கிரனோட அம்சம் அங்கே இருக்குது. அந்த காரகத்தன்மையில் தான் நம்ம கொடுத்துருக்கோம். இது சக்ஸஸ் ரேட் ரொம்ப ஜாஸ்தி. இதே இதில் பெண் தெய்வம் பற்றி நான் சொன்ன மாதிரி அந்த வீட்டில் சனி அப்படிங்கிறது உச்சம் பெறும். சனிங்கிறது ஜோதிடத்தில் நான் மீனாட்சி அப்படிங்கிற பேரை குறிக்கக்கூடிய அம்சம் வரும். இது பார்த்திங்கன்னா மதுரை மீனாட்சி அம்மன் தான் இந்த பெண் தெய்வம். நிறைய பேர் மதுரை மீனாட்சி அம்மன் போயிருப்பாங்க. ஆனால் இந்த சிறப்பம்சம் தெரியாது. துலாம் ராசிக்காரங்களுக்கு மதுரை மீனாட்சி அம்மன் ஒரு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு போங்க. இந்த கோயில் அதே சூட்சமம் தான். அம்பாளை வழிபடுறது முக்கியம், அதே மாதிரி சிவனை வழிபட்டுறணும் ஒரு முழுமைத்தன்மை குடிக்கிறதுக்காக. அப்போ இந்த துலாம் ராசிக்கு இந்த தெய்வம்.
ஸோ துலாம் ராசிக்காரர்கள் விடாமல் பிடித்து கொள்ள வேண்டியது மதுரை மீனாட்சி அம்மனையும் சொன்னீங்க. அழகாக வந்து முருகப்பெருமானையும் அவங்களுக்காக எடுத்து சொல்லியிருக்கீங்க. மிக்க மகிழ்ச்சி. அடுத்து நம்ம பார்க்க வேண்டியது விருச்சிக ராசி. ஸோ விருச்சிக ராசிக்காரர்கள் வந்து பேசும்பொழுது அவங்களுடைய பேச்சிலேயுமே ஒரு துடுக்குத்தன்மை இருக்கும்னு சொல்லுவாங்க. அதனால பல இடங்களில் சிக்கல் அனுபவிப்பாங்க அப்படின்லாம் கேள்விப்பட்டிருக்கோம். அவங்க சிக்கல்லிருந்து விடுபடுவதற்கான முருகப்பெருமானையும் பெண் தெய்வத்தையும் நீங்கள் சொல்லுங்க சார்.
சொன்ன வார்த்தையிலே இருக்குங்க. நீங்கள் தெரிஞ்சு சொன்னீங்களா இல்லையான்னு தெரில. என்ன சொன்னீங்க? சிக்கல்.
சிக்கல்
சிக்கல் சிங்கார வேலன் தான் அது. அது எப்படி நீங்கள் அதாவது நிமித்தம்னு சொல்லுவோம் ஜோதிடத்தில். அந்த இது அந்த முருகனே கேட்டுவோம். சிக்கல் சிங்கார வேலன் தான் இந்த முருகன். இதுக்கப்புறம் எட்டுக்குடி முருகன் இருக்குது. இதுக்கு 3 முருகன் வரும். சிக்கல் சிங்காரம், எட்டுக்குடி முருகன். இப்போ ரீசெண்டாக ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கிற பாதாள செம்பு முருகன் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதாவது அந்த எட்டாம் வீடு, காலபுருஷனுக்கு எட்டாம் வீடு, பூமிக்கு கீழே இருக்கிற பொருளுக்கு குறிக்கும் விருச்சிக ராசி. அப்போ இந்த ஒரு கோயில் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா பூமிக்கு கீழே வரும். இப்போ மற்றமெல்லாம் குன்று மேலே போய் கும்பிடுவோம். திருச்செந்தூர் சமதளமாக இருக்குது, கொஞ்சம் கீழே. ஆனால் இது பூமிக்கு கீழே பள்ளத்தாக்கில் இருக்கிற மாதிரி இருக்கும். செம்பு விநாயகர், இது நிறையா சினிமா செலிபிரிட்டி நீங்கள் எல்லோரும் கேள்விப்பட்டிருக்கு. இதை நிறைய பேர் கேட்குறாங்க, அந்த எங்களுக்கும் போனால் மாற்றம் இருப்பான். பொறுமையாக விருச்சக ராசிக்காரங்க இந்த நேரத்தில் போய் கும்பிட்டுட்டு வந்தால் மிகுந்த சிறப்பாக இருக்கும். அவங்களுக்கு நிறைய அருள் பாலிக்குங்கிறது மாற்று கருத்து அல்ல. இது பார்த்திங்கன்னா இந்த திண்டுக்கல் அந்த பகுதியில் இருக்கிறத செம்பு முருகன் நானே போயிட்டு வந்தேன். நிறைய ஒரு வைப்ரேஷன் ஃபீல் இருக்குது. அதனால் நிச்சயமாக இந்த பெண் தெய்வம். அப்புறம் பெண் தெய்வம் அப்படின்னு ஒன்று கேட்டு இதுக்கு இருக்குது. இதுக்கு உண்டான பெண் தெய்வம் பார்த்திங்கன்னா இப்போ காளகஸ்தியில் இருக்கிற ஞானாம்பிகை. பொதுவாக காளகஸ்தினா ராகு கேதுக்குண்டான பரிகாரம் அப்படி அதை மட்டும்தான்.
பரிகாரஸ்தலம்.
அந்த இடத்துல சிறப்பு பார்த்திங்கன்னா ராகு கேது பரிகாரத்த ஸ்தலம், அங்கே சிவனும் சிறப்பு, அது காட்டு தத்துவத்தில் வரும். அது இல்லாமல் அங்கே இருக்கிற அம்பாள் இந்த ராசிக்கு உண்டான அம்சம். அப்போ அங்கே இருக்கிற ஞானாம்பிகை தான் இங்கே மிகுந்த சிறப்பாக இருக்கும் இந்த ராசிக்கு.
மிக்க சிறப்பு சார். அழகா எங்கள் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உரிய பெண் தெய்வமும் முருகப்பெருமானையும் எடுத்து காமிச்சிருக்கீங்க. அடுத்து தனுசு ராசிக்காரர்களுக்குரிய முருகப்பெருமானையும் பெண் தெய்வத்தையும் எங்களுக்காக சொல்லுங்க.
இது தனுசு அப்படின்னால வேல், அம்பு இதை குறிக்கிற ராசி, அந்த சிம்பலே அப்படி தான் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா குரு, இந்த குரு அந்த வீடோட தன்மை குரு, குருனாலே குமாரை குறிக்கும், சேகரை குறிக்கும். அப்போ இந்த இதில் பார்த்திங்கன்னா குமாரசாமி அப்படின்னு வருகிற முருகர் அம்சம் எல்லாமே சக்ஸஸாக இருக்குது. இது வேலப்பரும் வரும், வேலப்பர் அப்படின்னு வருகிற தெய்வமும் இது நல்லாயிருக்கு. தங்கம்னாலே தெரியும், பொன் சம்மந்தம், பொன்மலை முருகன் இந்த மாதிரி கோயில். இந்த கோயிலெலாம் நான் கொடுத்த சக்ஸஸும் இருக்குது. நீங்கள் ஒரு டைம் இந்த தனுசு ராசிக்காரங்க வாழ்க்கையில் ஒரு மாற்றம் நடக்கலை. இப்போ உங்களுக்கு என்ன இந்த கேள்வி வரும், தனுசு ராசிக்காரங்க எல்லா ஜோசியரும் நல்லதே சொல்கிறாங்க, எங்கே கேட்டாலும் நல்லா இருக்குங்கிறாங்க, ஆனால் ஏன் நடக்கலை? இந்த ஒரு கேள்வி எல்லாத்துக்கும் வரும். இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தால் ஒரு வாழ்க்கையில் திருப்பு முனையே இருக்கும். அதாவது திருப்பதிக்கு போனால் திருப்பு முனைம்பாங்க இல்லையா, இந்த ராசிக்கு ஒரு திருப்பணம் நடக்கிறதே இந்த கோயில் அம்சம் தான் அது. இந்த ராசிக்கு பெண் தெய்வம்னு ஒன்று இருக்குது. பெண் தெய்வம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். பாபநாசத்தில் இருக்கிற உலகம்மை அப்படின்னு தெய்வம். இந்த தெய்வத்தை ஒரு முறையாவது போகணும். பாபநாசத்தில் பாவத்தை கழிக்க போகிறோமோ இல்லையோ, புண்ணியத்தை சேர்க்கறதுக்கு இந்த பாபநாச உலகம்மை தான் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அப்போ இந்த முருகனும் இந்த பெண் தெய்வமும் ரொம்ப நல்லா இருக்குது. இந்த பெண் தெய்வத்துக்கு போகும்போது நான் என்ன சொல்லுவேன்னா, அங்கே போய் இங்கே அமர்ந்து வழிபட்டுட்டு அங்கே உணவு தானம் பண்ண சொன்னேன் இந்த ராசிக்கு. அது பொதுவாக பார்த்திங்கன்னா இந்த குழந்தைகளாக இருக்கலாம், உடல் ஊனமுற்றவராக இருக்கலாம். ஏன்னா பக்கத்தில் தான் இரண்டாம் வீடு சனி. இந்த ராசிக்கு இரண்டாம் இடம் சனி தத்துவம். பண வசதிக்காக கால் ஊனமுற்றோர் அந்த கோயில் இருக்கிறவங்க உணவு தானம் கொடுக்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கு. இது நிச்சயமாக கடைபிடிச்சு பாருங்கள், வாழ்க்கையில் நல்லாயிருக்கும்.
உண்மையிலே தனுசு ராசிக்காரர்களுக்கு நல்லா தான் இருக்கு. அந்த நல்லா இருக்கிறத நீங்க உணரணும்னா பொன்னான மலையாகிய பொன்மலைக்கு போனீங்கன்னா பொன்னான மாற்றம் கிடைக்கும்னு சொல்லியிருக்காரு. எல்லாருமே இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. அடுத்து மகர ராசிக்காரர்கள் காத்துட்டு இருக்காங்க. ஏன்னா ஏழரையில எங்களால் முடியலை அப்படின்ற அந்த குரல் தான் எல்லா பக்கத்துல இருந்தும் கேட்டுட்டு இருக்கு. ஸோ அவங்களுக்குரிய முருக பெருமானையும் அவங்களுக்குரிய பெண் தெய்வத்தையும் சொல்லுங்க.
இப்போ அந்த 7.5 சனி தாக்கம் இருந்தால் கூட குரு பார்வை இவங்க ராசிக்கு இப்போ வந்து கொஞ்சம் மூச்சு விடுற அளவுக்கு கொஞ்சம் நிவர்த்தி பண்ணிட்டார். அந்த நேரத்தில் நம்ம இப்போ சொல்ல போகிற அந்த கடவுள் கோயிலுக்கு, முருகர் கோயிலுக்கும், இப்போ முருகர் நம்ம ஏன் கும்பிட்றோன்னு ஒன்று இருக்குல்ல. முருகருங்கிறது அந்த பொதுவாகவே தமிழ் நாட்டில் முருகருங்கிறது தமிழ் தேசத்திலேயே முருகரே, இது முருகர் மண்ணுனே சொல்லலாம். அந்தளவுக்கு ஒரு சிறப்பு இருக்குது. இந்த ஏன் இந்த நேரத்தில் பேசுகிறேன்னா முருகர் பற்றி, இங்கே தான் செவ்வாய் உச்சம் பெறுது. செவ்வாய் இந்த இடத்துல உச்சம் பெறுங்கிறனால தான் நான் இந்த இடத்துல சொல்கிறேன். அப்போ இது கடகராசிங்கிறது தமிழ்நாட்டை குறிக்கும், அந்த ஏழாம் வீட்டையும் பார்க்குது. அப்போ இந்த நேரத்தில் இந்த உறுதியாக இவங்களுக்கு சக்ஸஸ் ரேட் ஜாஸ்தி தான் இருக்குது. இவங்களுக்கு இருக்கிற முருகன் பார்த்திங்கன்னா வல்லக்கோட்டை முருகன். இந்த கோயிலுக்கு ஒரு முறை போனாலே போதும். அதாவது வாய்ப்பு இருந்தால் எப்பப்பெல்லாம் போகலாம். ஒரு நல்ல நிகழ்ச்சி, நல்ல ஒரு விஷயம், வீடு கட்டுறது, ஒரு திருமணம் சம்மந்தப்பட்டது நடக்கணும், குழந்தை பிறப்பு, இதெல்லாம் இருக்கும்போது ஒரு முறை இந்த பக்கம் போயிட்டு போயிட்டு வரலாம். இது ரொம்ப சிறப்பாக இருக்கும். இதுலேயே வயலூர் முருகன், இந்த ராசிக்கும் வயலூர் முருகன் ரொம்ப நல்லாயிருக்கு. இந்த ரெண்டு முருகனும் போயிட்டு வந்தாலே நல்லாயிருக்கும். பொதுவாக இதில் என்ன ஒரு சிறப்பம்சம்னா, இங்கே அவிட்டம்னு ஒரு நட்சத்திரம் இருக்குது. அவிட்ட நட்சத்திரத்தில் போனால் ரொம்ப சக்ஸஸ்.
அவிட்ட நட்சத்திரம். இங்கே திருவோணம்னு ஒரு நட்சத்திரம் வேறு இருக்குது. இப்போ திருவோண நட்சத்திரம் இல்லை அவிட்ட நட்சத்திரம், இந்த ரெண்டு நட்சத்திரத்தில் இங்கே போயிட்டு வந்தால் ரொம்ப நல்லாயிருக்கு. சரி, இந்த ராசிக்கு பெண் தெய்வம்னு ஒன்று இருக்குது. அது யாருன்னு பார்த்தீங்கன்னா அகிலத்தை காக்கிற அகிலாண்டேஸ்வரி, திருவானைக்காவலில் இருக்கிற. திருவானைக்காவலில் இருக்கிற தெய்வம் இது ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த திருவானைக்காவல் ஒரு சிறப்பம்சம் எப்படின்னா, இதில் பார்த்திங்கன்னா ஆண் தெய்வம், அதாவது சிவன் பெண் வடிவத்தில் இருப்பார், அந்த மாறி இருக்கிற மாதிரி இருக்கும் அந்த சிறப்பம்சம். அப்போ ஆண் வடிவத்தில் பெண்ணாகும், பெண் வடிவத்தில் மாறு இதில் இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா. இந்த கோயில் இன்னொரு என்ன சிறப்புனா, கணவன் மனைவி அந்யோன்யத்துக்கு நல்லாயிருக்கும். அந்யோன்யமாக இருக்கிறது, பிரிஞ்சு போனவங்களும் சேர்க்கக்கூடிய கோயில் இது. அப்போ இந்த பெண் இந்த மகர ராசிக்கு இது நல்லாயிருக்கும். இது வெளிநாட்டில் இருக்கிறவங்க, வெளிநாடு சம்மந்தப்பட்டிருக்கிறவங்களுக்கு கூட நான் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கேன், இங்கே வந்துட்டு ஒரு டைமாக போங்க. வெளிநாட்டில் இருக்கிறீங்க, அவங்க சொன்னாங்க சார் யூஎஸ் சொல்லுங்க, இருந்தாலும் இங்கே நல்லா ஒரு டைம் வந்துட்டு போகணும். திருவானைக்காவலில் இருக்கிற இந்த தெய்வம் தான்.
வல்லக்கோட்டை முருகன், வயலூர் முருகன், திருவானைக்காவல் அகிலாண்டேஸ்வரியை இந்த 3 தெய்வங்களையுமே மகர ராசிக்காரர்களுக்காக கொடுத்துருக்காங்க, பயன்படுத்திக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது கும்ப ராசிக்காரர்களுக்குரிய முருகப்பெருமானும் பெண் தெய்வமும்.
கும்பராசி அப்படின்னாலே கும்பம்னா குகையை குறிக்கக்கூடியது. இப்போ குகை ஒட்டி இருக்கிற முருகன். இதில் பார்த்திங்கன்னா மருதமலை இருக்கு இல்லையா, மருதமலை மலை ஒட்டி இருக்க அங்கே குகை சித்தர்கள் எல்லாம் இருக்குதுங்க. மருதமலை முருகன் இங்கே ரொம்ப சிறப்பாக இருக்குது. ரெண்டாவது சுவாமி மலை. இது இந்த இதில் பார்த்திங்கன்னா ஏழாம் வீடு, அந்த ஏழாம் வீட்டில் சூரியன், சூரியனை நேராக பார்க்கறனால சுவாமி மலை முருகன். அப்போ மருதமலையும் சுவாமி மலையும் ரெண்டும் நல்லாயிருக்கு. இவங்களுக்கும் அவிட்ட நட்சத்திரம் தான். எங்கள் அங்கே அவிட்ட நட்சத்திரம் இரண்டு ராசியில் பங்கிட்டு வரனால அவிட்ட நட்சத்திரம் என்று போயிட்டு வந்தால் ரொம்ப நல்லாயிருக்கு. இவங்களுக்கு இருக்கிற அம்பாள் பார்த்திங்கன்னா அபிராமி, திருக்கடையூர்களுக்கு அபிராமி. அதாவது அங்கே போயிட்டு அங்கே யம பயத்துக்காக நிறையா பரிகாரங்கள் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஏன் இந்த தத்துவம் வந்ததுன்னு நான் ஜோதிட ஆராய்ச்சி பண்ணும்போது தெரிஞ்சது. அங்கே சதயம்னு ஒரு நட்சத்திரம் இருக்குது, அது யமனை குறிக்கும். அந்த இதில் அப்போ யமன் குறிக்கிற நட்சத்திரம் அது. அப்போ அந்த இதில் வரனால இந்த அபிராமி கோயில் உறுதியாக போயிட்டு வரணும். நான் முக்கியமாக அபிராமி இந்த தனிப்பட்ட முறையில் 60ஆம் கல்யாணம் போகிறதுங்கிறது அது வேறு. இந்த கும்பராசிக்காரன் போகணும்னா சதய நட்சத்திரம் அன்னைக்கு போகணும். ஏன்னா அது யமன் சம்மந்தப்பட்ட இருக்கிறனால அன்று போயிட்டு வந்தால் மிகுந்த செழிப்பு, வளர்ச்சி, வெற்றினே கொடுக்கும்.
மிக்க மகிழ்ச்சி.
ஆ
எப்போவுமே பொறுமை நிறைந்த ராசிக்காரர்கள் அப்படின்னா மீன ராசிக்காரர்கள் தான் சொல்லணும்.
ஆ ஆமாம்.
ஏன்னா இவ்வளோ பேரதையும் கேட்ட பிறகு நிறைவாக தான் அவங்க கேட்கணும். அவங்களுக்கும் மனநிறைவு படும்படி அவங்களுக்குரிய முருகப்பெருமானையும் அவங்களுக்குரிய பெண் தெய்வத்தையும் எங்களுக்காக சொல்லுங்க.
ஆ
நிறைவாக பார்க்கக்கூடியது மீன ராசிக்காரர்.
ஆ அதாவது லாஸ்ட் பட் not லீஸ்ட்டும்பாங்க. நீங்கள் அந்த ராசி தாங்க சிறப்பு. என்னென்னா குருவும் ஆட்சி இருக்குது, அங்கே தாங்க சுக்கிரனே உச்சம் பெறுது, லட்சுமியே அங்கே தாங்க இருக்க. காத்திருந்தா தான் லட்சுமியே வருவா, அவசரப்பட்டால் ஒன்றும் நடக்காது. அப்போ இந்த ராசிக்கு பொதுவாக இந்த ராசிக்கு பார்த்திங்கன்னா குக்கே சுப்பிரமணியம் இருக்குது. இந்த மங்களூர் பகுதி இருக்கிற குக்கே சுப்பிரமணியம் இந்த கோயில் ரொம்ப சக்ஸஸ். ஒரு முறையாவது சென்று வந்துடணும். இதில் சதுர்முக முருகன் கேள்விப்பட்டிருக்கீங்களா? 4 முகம் இருக்கிற முருகன். திண்டுக்கல் பக்கத்தில் சின்னாலப்பட்டி அப்படின்னு இருக்கிறது. இது நான் அந்த ஊருக்காரங்களே சொல்லுவாங்க, இந்த நாங்கள் இங்கே இருக்கு நாங்களே போனதில்லை அப்படிங்கிற மாதிரி. 4 முகம் பார்த்திங்கன்னா பிரம்மாவுக்கு மட்டும்தான் இருக்கும். குருங்கிறது இங்கே புதன் வேறு நீச்சம் அடையும். அப்போ இந்த பிரம்ம தத்துவத்தை குறிக்கும் இந்த ராசி. அப்போ சதுர்முக முருகன் தான் ஒரு டைம் போயிட்டு வந்தால் உறுதியாக நல்லாயிருக்கும். நான்லாம் போய் ஃபீல் பண்ணியிருக்கேன். கோயில் அந்த பழமையான கோயில், அந்த கோயில் சதுர்முகம் நிறைய பேர்த்து அதை பற்றி தெரியாமல் வேறு இருக்குது. அப்போ சதுர்முக முருகனும் இவங்களுக்கு இருக்க அந்த குக்கே சுப்பிரமணியன் கர்நாடகா மாநிலத்தில் இருக்குது. இவங்களுக்குன்னு ஒரு பெண் தெய்வம் இருக்குது. இவங்களுக்கு பார்த்திங்கன்னா ராமேஸ்வரத்தில் இருக்கிற பர்வதவர்த்தினி அம்மன். ராமேஸ்வரத்துக்கு போயிட்டு திதி கொடுங்க, யாக கோடி தீர்த்தம், அந்த தீர்த்தத்தில் குளிக்கிறது, சிவனை வழிபாடு, அங்கே இருக்கிற அம்பாளை கொஞ்சமாவது பார்க்கணும். அந்த அம்பாள் தான் இந்த ராசிக்காக காத்திருக்காங்கன்னே சொல்லலாம்.
மிக்க மகிழ்ச்சி. ஏன்னா மீன ராசிக்காரர்கள் மூலமாக ஒரு புது ஆலயத்தையும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டோம்னு சொல்லலாம். நான் சின்னாலப்பட்டுன்றது பட்டுக்கு ஃபேமஸ்ஸு, ஆனால் முருகப்பெருமானுக்குமே அது உகந்த ஒரு ஊர் அப்படின்றத நாங்கள் வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ இன்றைக்கு இந்த மீன ராசிக்காரர்களுக்குரிய முருகப்பெருமானையும் பெண் தெய்வத்தையும் தெரிஞ்சுக்கிட்டீங்க. உடனடியாக கிளம்பி போய் இறைவனை தரிசித்து அனைத்து விதமான வளங்களையும் பெற வேண்டும். 12 ராசிக்காரர்களுக்கும் உரிய முருகப்பெருமானையும் பெண் தெய்வத்தையும் ரொம்ப அழகாக எளிமையாக எடுத்து சொல்லியிருக்கீங்க. எல்லாருடைய லைஃப்லேயுமே வந்து முடிவுன்னு சொல்லக்கூடாது, சுபம் தான் சொல்லணும்.
தொடக்கம். ஆஹா,
அந்த சுபம் தான் ஒன்னுடைய தொடக்கமாக இருக்கும். அதே உங்கள் பெயர் முன்னால் வச்சு நிறைய பேருக்கு வழிகாட்டிட்டு இருக்கீங்க. இதை மாதிரி இன்னும் பல தகவல்களை எங்களுக்காக நீங்கள் கொடுக்கணும். உங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றி.
ரொம்ப நன்றி.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, Triple E with specialization in electric vehicles and energy engineering.
Taste Daily. Taste the Daily.
உங்கள் வாழ்வில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் 11 நாட்களில் தீர்வு காண அணுகவும் வாராகியம்மன் ஜோதிட நிலையம்.